Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் 13-4-2024, பங்குனி மாதம் 31, சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை. மேலதிகாரிகள் உங்களை நம்பி முழு பொறுப்பை கொடுப்பதற்கேற்றவாறு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள் சந்தோஷம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. கொடுக்கல் வாங்கல் தீரக்கூடிய அமைப்பு. சட்ட பிரச்சனையில் இருந்த அமைப்பு நிவர்த்தி, சமாதான உடன்படிக்கை. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். மன அழுத்தம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். நம்மளுடைய வசதிகள் பெருகுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல தீர்வு ஏற்படும். உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். ஏற்றம், அனுகூலம், செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். பூமி, தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழில், வியாபாரம், படிப்பில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டத்தை சரி செய்து கொள்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், பணவரவு, டக்கு டக்குன்று நல்ல செய்தி. ஒரு தடுங்கலாக இருந்த விஷயம் முடியக்கூடிய சாதனம். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், சுபகாரியமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு நன்மைகள் நடக்க போகிறதுக்கு உண்டான அறிகுறி. அது ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தும், சமாளிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு கண்டிப்பாக நிவர்த்தி காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோக நிமித்தமாக இருந்த படபடப்பு குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். முதலீடுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதுக்கு கிடைக்கப்பெறுவது ஆனந்தமான அமைப்பை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோக நிமித்தமாக ஏற்றங்கள் காணப்படும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் சிறிய வாக்குவாதம் தகராறை ஏற்படுத்தும். புது முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த செல்வாக்கில் கோபதாபம் படாமல் பார்த்து கொள்வது ஏற்றத்தை தரும். குடும்பம், உத்தியோகம் மற்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மாலை மணி 5:21 வரை சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே சமயம் உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஆட்படாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் சுமூகமாக முடியக்கூடிய அமைப்பு மனதில் தெளிவை ஏற்படுத்தும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். மாலை 5:22 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு டக்கென்று மாலையிலிருந்து நன்மையாக மாறுவது ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் நல்ல விஷயம் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை பெறும். எதிர்பார்க்காத உத்தியோகம் நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் படிப்படியாக இருந்த சிக்கலெல்லாம் தீர தீர மனதில் ஒரு தெளிவும் மனதில் ஒரு சந்தோஷமும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷமான அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத விஷயம், பிள்ளைகள் விஷயம், சிறிய ப்ராப்ளம் கூட பெரிதாகும். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசக்கூடிய நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு கோபத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் கலவரத்தை உருவாக்கி விடுவார். தான் உண்டு தன் வேலையுண்டு சுகம் உண்டு என்று பொறுமையாக சுருங்கிக் கொள்வது கும்பத்திற்கு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியார் இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடுகள் அனுகூலத்தை தரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். ஏற்றத்தின் அளவில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். பணவரவில் இருந்த சிக்கல் தீரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.